ஏன் வெளியில ஜாதி சண்டை நடக்குது? சர்ச்சுக்குள்ள ஜாதி இருக்குதுல்ல, சர்ச்சுக்குள்ள ஜாதி பாக்குறீங்கல்ல, ஜாதிக்கு சபைகள் இருக்குது. ஒரு நாங்க ஜெபிச்சு கொண்டு வரும்போது ஒரு கிராமத்துல சொன்னாங்க, பெரிய ஒரு ஆலயம் இருக்குது, அடுத்த தெருவில் இன்னொரு பெரிய ஆலயம் இருக்குது, ரெண்டும் ஒரே டினாமினேஷன். அப்ப அவங்க சொல்றாங்க, அண்ணா இதுவும் அந்த சபை தான், இதுவும் அந்த சபை தான், ஏன் ரெண்டு தெருவில் ரெண்டு பெரிய சர்ச்சு அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டா, இது இந்த ஜாதிக்கு, அது அந்த ஜாதிக்கு, ஜாதிக்கு ஒரு சர்ச்சு. நான் கேட்டேன், எந்த சர்ச்சுக்கு இயேசு போவாரு? நீங்க சொல்லுங்க, எந்த சர்ச்சுக்கு போவாரு? ஒரு சர்ச்சுக்கு போக மாட்டார். இது அந்த அந்த போதகர்களுக்கும் தெரியல, பிஷப்புக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு ஜாதிக்கு சர்ச்சு கட்டினா அந்த சர்ச்சை இயேசு விரும்புவாரா, அவரை துக்கப்படுத்தினா சர்ச்சு ஆராதனை காணிக்க. இயேசு இல்லாமலே ஆராதனை நடக்குது சர்ச்சஸ்ல, தெரியுமா? அவனுடைய அர்த்தம் என்ன தானே உங்களுக்கு தெரியுது. எந்த சர்ச்சுக்கும் இயேசு போக மாட்டார். என்ன ஜாதிக்காக கட்டுகிற சர்ச்சுக்கு இயேசு போக மாட்டார்னு உங்களுக்கு தெரியுது. ஆனா ஊழியக்காரங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப பாவம் எங்க இருக்குது? சர்ச்சுக்குள்ள இருக்கிற பாவம், சர்ச்சுக்குள்ள இருக்கிற பாவம் ஜாதி. அதனால தான் வெளியில ஜாதி சண்டை நடக்கு. நிறைய பேர் அவங்க ஜாதி ஜாதி தலைவர்கள். சர்ச்சுக்குள்ள இருக்கிற பாவம். சர்ச்சு மனம் திரும்பினா வெளியில எல்லாரும் மனம் திரும்புவாங்க. சபைக்குள்ள இருக்குது. சில போதகர்கள் பேசுறாங்க ஜாதியை பற்றி, பிஷப்மார் பேசுறாங்க ஜாதியை பற்றி. அவங்க ஊழியக்காரன்னு சொல்லவே தகுதி கிடையாது. ஜாதியை பற்றி பேசுறவங்க யாரா இருந்தாலும் சரி, தேவனுடைய ஊழியக்காரன் சொல்ல தகுதியே கிடையாது அவங்களுக்கு. பைபிளை வச்சுட்டு போயிடணும் வெளியே, ஒரு கட்சி ஆரம்பிக்க போயிடணும், அங்கே கழட்டி வச்சுட்டு கட்சிக்கு ஆரம்பிக்க போயிடணும். கர்த்தரை துக்கப்படுத்தி கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இருதயத்தை கடினப்படுத்தி நம்ம பாவத்தை செய்து கொண்டு எல்லாம் ஜெபம். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கறதே கிடையாது. அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆண்டவர் கேட்கிறாரா இல்லையா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. கூட்டத்துல ஜனங்களுக்கு ஜெபம், நாங்க ஓ நல்லா ஜெபிக்கிறான்னு சொல்றதுக்கு. அதனால தான் ஆண்டவர் சொல்ல, சபை மனம் திரும்பணும், நம்மளை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நாங்க தான் இடரலா இருக்கிறோம், நாங்க தான் பாவம் செய்கிறோம், எங்க சபை இந்த மாதிரி பாவத்துல எங்களை மன்னியும். எங்களை நமக்குள்ள பரிசுத்தம் வந்துட்டா, எழுப்புதல் வந்துட்டா சமுதாயத்துல மாற்றம் வந்து.